வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் ஜுபி தர்மராஜ். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, மதுரவாயில் இருக்கக்கூடிய அருள்மிகு சீமாத்தம்மன் கோயிலில் தான் இருக்கோம். சபரிமலை யாத்திரை செல்வதற்காக இருமுடி கட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
சாமியே, சாமியே, ஐயப்போ, சாமியப்பா, சரணமப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, சாமியே, ஐயப்போ, சாமியப்பா, சரணமப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, சாமியப்பா, சரணமப்பா, பள்ளிக்கட்டு, பள்ளிக்கட்டு, இருமுடி கட்டு, இருமுடி கட்டு, யாரை காண, யாரை காண, சாமியை கண்டால் சாமியை கண்டால்.
ஐயப்போ, சாமியே, ஐயப்பா, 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 ஐயப்போ, சாமியே, ஐயப்பா, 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 சபரிமலைக்கு, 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 சாமியை காண, சாமியை காண, மோட்சம் கிட்டும்,
சாமி பெட்ஷீட்டு சாமி.
ஐயப்பா,
சாமியே,
ஐயப்போ,
ஐயப்போ,
சாமியே,
சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம், ஐயப்ப சரணம், பகவானே, பகவானே, பகவதியே, பகவதியே, சுவாமியப்பா, சரணமப்பா, வரணமப்பா, என் குருநாதா, ஏகாந்தவாசா, சுவாமியே, ஐயப்போ, ஐயப்போ, எப்ப போற மலைக்கு,
ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், சுவாமி சரணம், பகவதியே, பகவதியே, பகவானே, பகவானே, ஐயப்பா, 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 ஐயப்போ, சுவாமியே, சுவாமியே, இப்ப போறோம் மலைக்கு,
எப்ப போற மலைக்கு,
இப்ப போறோம் மலைக்கு,
எப்ப போற மலைக்கு,
இப்ப போறோம் மலைக்கு, ஐயப்பா.
சாமியப்பா.
ஐயப்போ, சுவாமியப்பா, சரணமப்பா,
சாமியே, ஐயப்பா, ஐயப்பா,
கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, ஏற்றி விடப்பா, ஏற்றி விடப்பா, சுவாமியே, ஐயப்போ, சுவாமியப்பா, சரணமப்பா, சுவாமி திந்தகத்தோம் தோம்,
காலுக்கு மெத்தை, கல்லும் முள்ளும் ஏற்றி விடப்பா, ஏற்றி விடப்பா, ஐயப்போ, சாமியே, ஐயப்பா, ஐயப்பா, ஐயப்ப சிந்தகத்தோம் தோம்,
சுவாமி திந்தகத்தோம் தோம்,
ஐயப்ப சிந்தகத்தோம் தோம், ஐயப்போ, சாமியே ஐயப்பா ஐயப்பா ஐயப்போ ஐயப்பா ஐயப்பா ஐயப்போ.
சுவாமியே, ஐயப்போ, சுவாமியப்பா சரணமப்பா சுவாமியே சுவாமியப்பா சரணமப்பா சுவாமியே.
சுவாமியே
சரணமையப்பா
பகவானே
சரணமையப்பா.
சாமியே சாமி திந்தகத்தோம்
ஐயப்போ ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமி சரணம் சாமி சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம்.
ஐயப்போ சுவாமியே சுவாமியே சரணம். ஐயப்ப சரணம். ஐயப்ப சரணம். சுவாமி சரணம்.
பகவானே பகவானே பகவதியே பகவதியே சுவாமியப்பா சரணமப்பா வரணமப்பா என் குருநாதா ஏகாந்தவாசா சுவாமியே ஐயப்போ ஐயப்போ.
பகவதியே பகவதியே பகவானே பகவானே. ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே சுவாமியே.
எப்ப போற மலைக்கு?
இப்ப போறோம் மலைக்கு.
எப்ப போற மலைக்கு?
இப்ப போறோம் மலைக்கு.
எப்ப போற மலைக்கு?
இப்ப போறோம் மலைக்கு.
சாமியப்பா வரணமப்பா சாமியப்பா வரணமப்பா என் குருநாதா ஏகாந்தவாசா என் குருநாதா ஏகாந்தவாசா சுவாமியப்பா சரணமப்பா சுவாமியே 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 ஐயப்போ ஐயப்போ.
ஐயப்பா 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 ஐயப்போ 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 சுவாமியே சுவாமியே.
சாமி திந்தக தோம் தோம் சாமி திந்தக தோம் தோம் சாமி திந்தக தோம் தோம்
ஐயப்ப திந்தக தோம் தோம். ஐயப்ப திந்தக தோம் தோம். ஐயப்ப திந்தக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்
சுவாமி திந்தக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்
சுவாமி திந்தக தோம் தோம்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ பகவானே பகவானே பகவதியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே சுவாமியே சுவாமியப்பா சரணமப்பா என் குருநாதா ஏகாந்தவாசா சுவாமி திந்தக தோம் தோம்
ஐயப்போ சுவாமியே சுவாமியே பகவதியே பகவதியே பகவானே ஈஸ்வரியே ஈஸ்வரியே ஈஸ்வரனே ஐயப்போ ஐயப்பா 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 ஐயப்பா. ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சுவாமி திந்தக தோம் தோம்
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியப்பா வரணமப்பா சுவாமியப்பா சரணமப்பா என் குருநாதா ஏகாந்தவாசா சுவாமியப்பா.
ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்பா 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 ஐயப்பா.
எப்ப போற மலைக்கு?
இப்ப போற மலைக்கு.
எப்ப போற மலைக்கு?
எப்ப போற மலைக்கு.
சாமி திந்தக தோம் தோம் சாமி திந்தக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம். ஐயப்ப ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே
சரணமப்பா வந்தோமப்பா சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ வில்லாளி வீரனே
வீரமணி கண்டனே
வில்லாளி வீரனே
வீரமணி கண்டனே
வீரமணி கண்டனே
வில்லாளி வீரனே
வீரமணி கண்டனே
வில்லாளி வீரனே
பூமி பிரபஞ்சனே
பூமி
பூமி பிரபஞ்சனே
நாதனே
நாதனே
பூமி பிரபஞ்சனே
நாதனே.
பூமி பிரபஞ்சனே.
அடுத்தது அடுத்தது அவ்வளோதானே?
போடு போடு போடு. போடு.
போடு.
டெய்லி ஒவ்வொருத்தவங்க.
பேசுறத விடுங்க.
ரோல் ஆகி போயிட்டாரு.
எல்லாரும் கொஞ்சம் சவுண்டா இருந்தாங்க பரவாயில்ல. திடீர்னு சைலண்ட் ஆயிட்டாங்களா கேக்குது எல்லாருக்கும்.
அங்க விலை கம்மியா தராங்க. இங்க 600 ரூபாய், அங்க 400 ரூபாய். கோவில் தான் வாங்கிட்டு வராங்க. ஒரே ஒரு
கீழ்ப்பாக்கம் பக்கம் தான். கீழ்ப்பாக்கம் இந்த பக்கம் தான்.
சுவாமியே,
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே, திவ்ய தரிசனம் அளிக்கிறோம் பகவானே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
எனக்கு சரணம் பொண்ணு பகவானே.
சரணமையப்பா.
சுவாமியே,
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே,
சரணமையப்பா.
என் குரு நாதனே, என் குரு நாதனே, என்று முன்னை மறவாமல் இருக்கணும் சுவாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, வழித்தொடர்ந்து காக்கணும் பொண்ணு பகவானே.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சுவாமியே,
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
காலுக்கு மெத்தை வில்லாளி வீரனே, வில்லாளி வீரனே, எப்போ போற மலைக்கு, எப்போ போற மலைக்கு, எங்க அழகா எங்க நவசா சாமி திந்தக தோம் தோம், சாமி திந்தக தோம் தோம், வில்லாளி வீரனே, வில்லாளி வீரனே, சாமியப்பா சரணமப்பா, வந்தோமப்பா, எங்குருநாதா எகந்தவாசா, சாமியே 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 ஐயப்போ சாமி திந்தக தோம் தோம், சாமி திந்தக தோம் தோம் சாமி திந்தக தோம் தோம் சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணம் அப்பா வந்தோம் அப்பா வாரோம் அப்பா என் குருநாதா சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணம் அப்பா. சரணம் சொல்லுங்க. என்ன குமார் சரணம் சொல்லுங்க.
கரெக்டா அரிசி
அது காரணம் யாரு?
யார் அப்படி சொல்றீங்க?
நீதான் நீதான் இப்ப நீதான் பண்ண அந்த வேலையை.
நான் போடவே இல்லை. என்ன பண்ணுவ நீ? மொத்தம் இல்லை, அதெல்லாம் பார்த்து நாலு போடல சார். நான் போடலாமா?
இந்த பை பெருசு தானே? இந்த பை பெருசு அது.
சரி, இல்லை எடுத்துங்க.
ஏ சாமி முடியுதா?
நெய் எடுத்து வாங்க.
முடியல முடியல. அப்படியே பட்டை வச்சுங்க. அப்படியே பட்டை போட்டுங்க, அதுதான் முடிஞ்சு போச்சு.
இல்லை இல்லை,
அதுதான் இது வரை கை இல்லாத
இடத்துல வச்சுருந்தா.
எல்லாம் பசங்க இங்கே இருங்க, எல்லாம் பசங்க இங்கே இருங்க. கூட வரவங்க எல்லாம் கூட வரணும்.
ரெண்டு பேரும் எதுக்கு எங்க போறீங்க? போங்க, ரெண்டு பேரும் போங்க.
ஓம் சுவாமி, ஓம் கன்னிமூல கணபதி பகவானே, ஓம் இருமுடி பிரியனே, ஓம் இச்சை தவிர்ப்பவனே, ஓம் வன்புலி வாகனனே, ஓம் வில்லாளி வீரனே, ஓம் வீரமணி கண்டனே.
தரிசனம் அளிக்கணும் பகவானே, ஏற்றி இறக்கி தர்மம் கொண்டு பகவானே, சுவாமியே, ஓம் சுவாமியே, குறைப்பின் பொத்தரணம் கொண்டு பகவானே, என்று மூன்றை மறவாமல் இருக்கணும் சுவாமியே.
பகவானே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
நாதனே.
சரணமையப்பா.
நாதனே.
சரணமையப்பா.
நாதனே.
சரணமையப்பா.
நாதனே.
சரணமையப்பா.
ரூபனே.
சரணமையப்பா.
நிறைந்தோனே.
சரணமையப்பா.
திருமகனே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
பகவானே.
பகவதியே.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
தேவன் சரணம்.
தேவி சரணம்.
ஈஸ்வரன் சரணம்.
ஈஸ்வரி சரணம்.
பள்ளி கட்டு.
சபரிமலைக்கு.
சபரிமலை கட்டு.
சபரிமலைக்கு.
காண.
சாமியை காண. மோட்சம் கெட்டும்.
சுவாமியே. சுவாமிமாரே. ஐயப்பமாரே. தேவன் சரணம். ஈஸ்வர சரணம். சுவாமியப்பா. சரணமப்பா. வருவோமப்பா. வருவோமப்பா. எங்குருநாதா. எங்களை காப்பாய். மருதனை வருவாய்.
ஐயப்பா.
வந்தனை காப்பாய்.
ஐயப்பா.
சுவாமிமாரே.
ஐயப்பமாரே.
ஐயப்பமாரே.
சாமிமாரே.
தேவன் சரணம்.
தேவி சரணம்.
ஈஸ்வர சரணம்.
ஈஸ்வரி சரணம்.
பள்ளி கட்டு. இருமுடி கட்டு.
சபரிமலைக்கு.
யாரை காண.
சாமியை காண.
சுவாமியை கண்ட.
மோட்சம் கெட்டும்.
சுவாமி அப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வருவோமப்பா.
ஐயப்பா.
வருவோமப்பா.
ஐயப்பா.
எங்குருநாதா.
ஐயப்பா.
ஏகாந்த ரூபா.
ஐயப்பா.
காண கட்டிங்க. கானகவாசா.
ஐயப்பா. ஐயப்போ. ஐயப்பமாரே. சாமிமாரே.
தேவன் சரணம்.
தேவி சரணம்.
ஈஸ்வரன் சரணம்.
ஈஸ்வரி சரணம். ஐயப்போ. சாமியே. பகவதியே. பகவதி சரணம். தேவி சரணம். ஈஸ்வரி சரணம். ஐயப்பா. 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 ஐயப்பா.